இறைநேசத்திற்கு முறைத்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிற போது அல் குர்ஆனிலே நாலு வார்த்தைகளை போட்டு அறிமுகப்படுத்துவான். இறைவன் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். இந்த நாலு செயலை என்னை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது என்கிறான் அல்லாஹ். என்ன நாலு செயல்? சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா அல்லதி ஹலக. ஒவ்வொரு ஜும்மாவிலே ஓதுறாங்களா இல்லையா? படைத்தல் இறைவனுக்கு மட்டும் சொந்தமானது. உலகத்தில் யாரும் எதையும் படைக்க முடியாது. யாராவது ஒரு எறும்பை, ஒரு கடுகை, கோதுமையை, அரிசியை யாராவது படைப்பவர்கள் இருக்கிறார்களா? படைப்பு என்பது அல்லாஹ்விற்கு மட்டும் சொந்தமானது. உலகத்தில் எவ்வளவு அல்லாஹ் படைச்சிருக்கிறான்? கடலிலே மட்டும் இருபது லட்சம் இனங்கள். எல்லா முதலையும் சேர்ந்து ஒரு இனம், எல்லா தவளையும் சேர்ந்து ஒரு இனம். இது மாதிரி இருபது லட்சம் இனங்கள். தாவரங்களாக பதினாறு லட்சம் இனங்கள், கால்நடைகளாக புழு பூச்சிகளாக ரெண்டு லட்சம் இனங்களை படைத்த அல்லாஹ் இத்தனை படைப்புகளிலும் சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருக்கிறார். நாலு சத்தியம் வேறு போட்டு சொல்லுகிறான். வத்தீன் வஸைத்தூன் வதூரி சீனீன் வஹாதல் பலதில் அமீன் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். அத்தி மரத்தின் மீது சத்தியமாக, ஜைத்தூன் மரத்தின் மீது சத்தியமாக, தூர்சீன மலையின் மீது சத்தியமாக, நம்பிக்கைக்குரிய ஊராக இருக்கிற மக்காவின் மீது சத்தியமாக, மனிதனை அழகாக எழிலாக நான் படைத்திருக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். மனுஷன மாதிரி அழகான படைப்பை படைக்கவில்லை என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். என்ன அழகான படைப்பு மனிதன்! இப்ப படைப்பு இறைவனுக்கு சொந்தம். இந்த படைத்ததில் அழகாக அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறார். அது என்னங்க அழகு? வெளியே ஒரு ஆட்சி நடக்கிறது, உள்ளே ஒரு ஆட்சி நடக்கிறது இல்லையா? வெளியில முதலமைச்சர் வேணும், உள்துறை வேணும், போக்குவரத்து வேணும், ஏகப்பட்ட துறைகள். உடலுக்குள்ளேயும் அல்லாஹ் பல துறைகளை வைத்திருக்கிறார். இந்த துறைக்கு மூளைதான் முதலமைச்சர், இதயம் உள்துறை, கால்கள் போக்குவரத்து, காது சட்டத்துறை, வயிறு உணவு விநியோகம் என்று எல்லா துறைகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடலுக்குள்ளேயே அமைத்திருக்கிறார். வெளியிலே பல சின்னங்கள், மலைகள், ஆறுகள், அருவிகள், ஓடைகள். உள்ளேயும் பல சின்னங்கள், எலும்பு மலைகள், மயிர்காடுகள், சிறுநீர் அருவிகள், சிறகடித்து பறக்கிற எண்ண பறவைகள். அல்லாஹ் ரொம்ப அழகாக படைப்பான். அல்லாஹ் சொல்லுவான், குர்ஆனில் ஒரு வசனத்திலே சொல்லுவான், அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். நீங்கள் விவசாயியா நான் விவசாயியா அல்லாஹ் கேட்கிறான். அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன். யாரப்பா விவசாயி? வானம் எனக்கு சொந்தம், பூமி எனக்கு சொந்தம், சூரியன் எனக்கு சொந்தம், சந்திரன் எனக்கு சொந்தம், கலப்பைக்கான மரம் எனக்கு சொந்தம்.
மாடு எனக்கு சொந்தம், தூவும் விதை எனக்கு சொந்தம், எல்லாம் எனக்கு சொந்தமானது. என் விதையை என் பூமியிலே தூவிவிட்டு இரவிலே போய் நீ வீட்டிலே படுத்துக் கொள்கிறாய். அல்லாஹ் சொல்றான், நீ படுத்துக் கொள்கிறாய், நான் தான் வேலை செய்கிறேன். நீ தூவிய விதை பூமி சாப்பிடாமல் பூமியை பிளக்க வைத்து சிறிய அரும்புகளை உருவாக்கி செடியாக கொடியாக காயாக கனியாக கொடுத்தது நானா நீங்களா? சும்மா ஷக்கக்கின் அர்ல ஷக்கா ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பௌ வஇனபௌ வகம்பௌ வஸைத்தூன வநக்லா. அல்லாஹ் கேட்கிறார், எல்லா வேலையும் நான் செய்கிறேன், படைப்பு எனக்கு சொந்தமானது. படைத்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக மனிதனை படைத்திருக்கிறார். இரண்டாவது அல்லாஹ் சொல்லுவான், செவ்வா, செவ்வையாக படைத்த இறைவனுக்கு சொந்தமானது. அல்லாஹ்வுடைய படைப்புல ஃபெயிலியர் கிடையாது. மனிதர்களின் உருவாக்கத்தில் ஃபெயிலியர் வரலாம் இல்லையா? செல்போன் இது ஃபெயிலியர் மாடல், பைக் இது ஃபெயிலியர் மாடல், கார் ஃபெயிலியர் மாடல். அல்லாஹ்வுடைய படைப்புல ஃபெயிலியர் இருக்கா? யாராவது கேஸ் போட முடியுமா? எல்லாம் ஒரு கிராம் இருக்கிற எட்டு கால் பூச்சிக்கு ஏனடா எட்டு கால், எழுபத்தஞ்சு கிலோவை தூக்குவதற்கு ஏனடா ரெண்டு கால், இந்த மனிதனுக்கு ஏன் ரெண்டு கால், அதற்கு ஏன் எட்டு கால்? யாரும் போய் கேஸ் போட முடியாது. செவ்வையாக அல்லாஹ் படைத்திருக்கிறார். மனிதனை மிகச் செவ்வையாக படைத்திருக்கிறார். எல்லாத்தையும் நல்லா படைச்ச அல்லாஹ் மனிதனை மிகச் செவ்வையாக, ஆறாவது அறிவு இவனை தவிர உலகத்தில் வேற யாருக்கும் கிடையாது. ஆறாவது அறிவு உள்ளவர்கள் யாராவது இருக்கிறார்களா? சரிங்க, இந்த ஆறாவது அறிவை வச்சு என்ன செய்ய முடியும்? ஆறு பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த ஆறாவது அறிவில் தான் இருக்கிறது. அது இல்லைன்னா ஆறு பிரச்சனை இருக்காது. அது என்ன ஆறு பிரச்சனை? முதலில் கல்வி பிரச்சனை. என்னைக்காவது ஒரு மாடு கவலைப்பட்டு நின்றது, இன்னொரு மாடு போய் நீ ஏன் கவலைப்படுறேன்னு கேட்க அந்த மாடு சொல்லுச்சு, என் கண்ணுக்குட்டியை எல்கேஜி யூகேஜியில சேர்க்கணும், எந்த ஸ்கூல்ல சேர்க்கலாம்னு நான் கவலைப்பட்டு இருக்கேன். எந்த மாடுகளாவது கவலைப்பட்டதுண்டா? கல்வி பிரச்சனை உலகத்தில் யாருக்கும் இல்லை. உலகத்தில் தோன்றியிருக்கிற படைப்புகளில் கல்வி பிரச்சனை யாருக்கும் இல்லை, இந்த மனிதனுக்கு மட்டும் சொந்தம். இரண்டாவது பிரச்சனை ஆடை பிரச்சனை. ஆடைகளை உருவாக்குவது, உடுத்திக் கொள்வது. பெருநாள் வரப்போகிறது, எந்த கடையில் ஆடை எடுக்கலாம்? ஆடுகள் எல்லாம் முயற்சி செய்ததுண்டா? பேராவூரணி செல்லலாமா? பட்டுக்கோட்டை செல்லலாமா? அறந்தாங்கி செல்லலாமா? என்னைக்காவது அந்த பிரச்சனை ஆடுகளுக்கு உண்டா? அந்த பிரச்சனை அவைகளுக்கு இல்லை, மனிதனுக்கு மட்டும் சொந்தம்.
வீடு கட்டும் பிரச்சனை இல்லையா? வீடு கட்டணும், எப்படியாவது மௌத்தா போற முன்னாடி ஒரு வீடு வேணும். பெட்ரூம் இந்த சைஸ்ல இருக்கணும், கிச்சன் இந்த சைஸ்ல இருக்கணும், பாத்ரூம் இந்த அமைப்புல இருக்கணும். மார்பிள் போடுவதா, கிரானைட் போடுவதா, என்ன போடுவது என்ற பிரச்சனை உலகத்தில் என்னைக்காவது இல்லையா குதிரைகளுக்கோ கழுதைகளுக்கோ உண்டா? அந்த பிரச்சனை மனிதனுக்கு மட்டும் சொந்தமானது. நாலாவது பிரச்சனை வேலை வாய்ப்பு. வேப்ப மரம்ல ஒன்னா சேர்ந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு போனதுண்டா? வேலை கிடைக்கிற வரை நாங்கள் போராடுவோம், உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் என்று என்றைக்காவது வேப்ப மரங்கள் எல்லாம் தர்ணாவில் ஈடுபட்டதுண்டா? அந்த பிரச்சனை அவைகளுக்கு இல்லை. அஞ்சாவது ஒரு பிரச்சனை வரன் தேடுகிற பிரச்சனை. நல்ல மணமகள், நல்ல மணமகன், மணமகளையும் மணமகனையும் தேடுகிற பிரச்சனை. ஆட்டுக்கு புரோக்கர் வந்துருச்சு, மாட்டுக்கு புரோக்கர் இருந்தது, இப்ப மனுஷனுக்கும் புரோக்கர் வந்துருச்சு இல்லையா? யார் இருந்தா கோச்சுக்க வேணாம். ஆட்டுக்கும் புரோக்கர், மாட்டுக்கு. முதல்ல எல்லாம் பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நல்ல மணாளர், நல்ல புள்ள, சொந்தங்களை பார்த்து இணைத்து வைக்கிற சூழல் இருந்தது. இன்னைக்கு ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணது எவனோ அடிச்சான். அதனால அங்கேயும் புரோக்கர். புரோக்கர் பேசுன மாதிரி உலகத்துல எவனும் பேச முடியாது. விளக்கெண்ண தேய்ச்ச விலாங்கு மீன் மாதிரியே இருப்பான். விலாங்கு மீனையே பிடிக்க முடியாது இல்லையா? அதுல விளக்கெண்ணையை தேய்ச்சா மாப்பிள்ளை என்ன செய்யறாரு? இல்ல மாப்பிள்ளை ரயில்வேல வேலை செய்யறாருமா. ரயில்வே பெரிய நெட்வொர்க். ரயில்வேல என்ன வேலை செய்யறாரு? இல்ல அவருக்கு ட்ரெயின் வந்தா வேலை, ட்ரெயின் இல்லாட்டி வேலை இல்ல. எல்லாம் கல்யாணம் டிடிஆர் நினைச்சு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. கடைசியில பார்த்தா தான் தெரியுது முறுக்கு விற்கிறவன். ட்ரெயின் வந்தா வேலை, ட்ரெயின் இல்லாட்டி வேலை இல்ல இல்லையா? நல்ல பசவுள்ள மாப்பிள்ளையா பாருங்கன்னு ஒரு இடத்துல சொல்லி கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்தா தான் தெரியுது போஸ்ட் ஓட்டுறவன், போஸ்ட் ஓட்டுறவன் இல்லையா? என்னங்க பசவுள்ள மாப்பிள்ளையா பார்க்க சொன்னா இவனை புடிச்சிருக்கீங்க. எப்பயுமே வாளியும் கயிறு பார்த்தா இருப்பாரு அவரு. போஸ்ட் ஓட்டுறது அவருக்கு வேலை. இப்படி ஆகாது போகாத எல்லாம் இணைத்து வைக்கிற இல்லையா? இந்த மணமகன் மணமகனை தேடுகிற பிரச்சனை மனுஷனுக்கு மட்டும் சொந்தமானது, உலகத்தில் வேறு யாருக்கும் சொந்தமில்லை. ஆறாவது பிரச்சனை திரைகடலில் ஓடியும் திரவியம் தேடுகிற பிரச்சனை. எனக்காவது காக்கா ஏடிஎம் ஓடு போயிருக்கிறதா? நேரா ஏடிஎம் மிஷின்ல போட்டு பணம் எடுத்திருக்கிறதா? இந்த பிரச்சனை, இந்த ஆறு பிரச்சனைகளும் மனிதனுக்கு மட்டும் சொந்தமானது. அல்லாஹ் ஆறாவது அறிவு என்ற சிறப்பு அறிவை மனிதனுக்கு வழங்கியதால் கல்வியை பெற்றுக் கொள்ளுகிறான், ஆடைகளை உருவாக்கி உடுத்திக் கொள்ளுகிறான், வீட்டை கட்டுகிறான், வேலை வாய்ப்பை பெருக்கிக் கொள்ளுகிறான், மணமகன் மணமகனை தேடிக் கொள்ளுகிறான் இல்லையா, பணத்தை தேடுகிறான். அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்கிற ஆறாவது அறிவு இவனுக்கு மட்டும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். செம்மையாக அல்லாஹ் படைத்திருக்கிறான்.
படைப்பு இறைவனுக்கு சொந்தம். மிகச் சிறப்பாக மனிதனை படைத்து செவ்வையாக படைத்தல் இறைவனுக்கு சொந்தம். மிகச் செவ்வையாக மனிதனை படைத்து மூணாவது நிர்ணயம். எல்லோருக்கும் ஒரு நிர்ணயத்தை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறார். இத்தனை காலம் இருப்பாரு, அதுக்கப்புறம் மூத்தா போயிருவாரு. உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகள் எல்லா படைப்புகளும் நிர்ணயம் இறைவனுக்கு சொந்தமானது இல்லையா? இந்த மைக்குக்கு ஒரு காலம் இருக்கிறது. இந்த நிர்ணயத்திலேயே சிறந்த நிர்ணயத்தை இறைவன் மனிதனுக்கு வழங்கி இருக்கிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழைப்பழ தோலை சாப்பிடுன்னு சொல்லல, நம்மால உள்ள இருக்கிற சொலை மட்டும் சாப்பிடுவாரு. தோல் சாப்பிடுவதற்கு வேறொரு இனம் இருக்கிறது. பலாப்பழ சக்க அதை சாப்பிடுறதுக்கு உள்ளே இருக்கிற பழத்தை மட்டும் இவன் சாப்பிடுவான். அழகான நிர்ணயம். இதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் ஏற்படுத்திய நிர்ணயம் என்ன அழகான தெரியுமா? டேட் ஆஃப் பர்த்தை சொன்ன அல்லாஹ் டேட் ஆஃப் டெத்தை மறைத்து வைத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் பிறந்த தேதி தெரியாத ஆள் ஒருத்தர் கூட இல்ல. ஆனா இறக்கும் தேதி யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சா உலகம் இயங்குமா? பார்க்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல் காதர் ஹாஜியாரா என்ன மூணு நாள் தான் இருக்கா, போ போறீங்களா? என்ன ஆகும்? ஆகஸ்ட் பதினஞ்சுல போறீங்க, எல்லாரும் கொடி ஏத்துவாங்க, உங்களை இறக்கிடுவாங்களே, என்ன நடக்கும்? டேட் ஆஃப் டெத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருப்பது எவ்வளவு பெரிய அழகான நிர்ணயம். ரப்புல் ஆலமீன் செய்கிற எல்லாம் அற்புதமான. நாலாவது வழிகாட்டுதல் என்பதும் இறைவனுக்கு சொந்தமானது. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் அல்லாஹுதான் வழிகாட்டி இல்லையா? உடைய நாட்டு மரத்தை நோக்கி மாம்பழத்தை சாப்பிட பறவைகள் வருகிறதே, உடைய நாட்டு பறவைகள் யாராவது லெட்டர் போட்டாங்களா அல்லது தூது அனுப்பினார்களா? எங்கள் ஊரிலே நல்ல மரம் இருக்கிறது, இமாம் பசந்த் இருக்கிறது, வாருங்கள் வந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். யாராவது கடிதம் எழுதினார்களா அல்லது தூது அனுப்பினார்களா? இவர்களுக்கு யார் வழிகாட்டியது? ஜீனிலேயே இறைவன் நேர்வழியை அமைத்திருக்கிறார். இந்த நேர்வழி காட்டுகிற பொறுப்பை ஏற்ற ரப்பு மனிதர்களுக்கு நேர்வழி காட்டியாக ரெண்டு பொருளை தேர்வு செய்கிறான். மனிதர்களுக்கு நேர்வழி காட்டி அது என்ன? ஒன்று வேதம், மற்றொன்று வேதத்தை விளக்குகிற நபி. ஒன்று குர்ஆன், இன்னொன்று ரசூல். ரெண்டும் விளக்கப்படுகிற இடம், குர்ஆனையும் ரசூலை பற்றி போதிக்கப்படுகிற இடம்தான் இந்த பள்ளிவாசல். மனிதனுக்கான நேர்வழிக்கான களம், தளம் பள்ளிவாசல். இங்கிருந்துதான் நேர்வழி சமூகத்திற்கு புறப்படுகிறது இல்லையா? இது ஒரு மர்க்கஸ்.
பவர் ஹவுஸ் இங்கிருந்துதான் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்கான எல்லா அமைப்புகளும் செல்கிறது. இனி இந்த பள்ளியை எப்படி பயன்படுத்துவது? வழிகாட்டுகிற பொறுப்பை எடுத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனையும் ரசூலையும் கொடுத்து இந்த ரெண்டு பேரை பற்றி பள்ளியில் தான் போதிக்கப்படும் என்று ஏற்படுத்தி இந்த பள்ளிகளில் என்னென்ன விஷயங்களை பெருமானார் செய்து காட்டினார்கள், குர்ஆன் என்னென்ன சொல்கிறது?